Bakthi Oli மெய்யன்பர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியனின் அன்பு வணக்கம். அற்புதம், ஆனந்தம். அன்பர்களே, திருமணம் செஞ்சுட்டா பெண்கள் வந்து புகுந்த வீடு, அதாவது புருஷனுடைய குலதெய்வத்தை தான் கும்பிடணும்னு ஒரு வழக்கம் வச்சிருக்காங்க நம்ம ஆட்கள். ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்தா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படி இல்லை. அதாவது பச்சையப்பன் அல்லது ராமசாமி அப்படிங்கிற ஒருத்தர் அவங்க கல்யாணம் பண்ணா கூட, பச்சையப்பன் ஒருத்தரை மணந்தா கூட, பச்சையம்மாள் வந்து ராமசாமியை மணந்து விட்டார், ரைட்டு. அப்ப ராமசாமி எப்பொழுது ராமசாமி தாலி கட்டினாரோ அந்த நிமிஷத்திலிருந்து பச்சையம்மாள் வந்து ராமசாமி கும்பிட்ட தெய்வத்தான் கும்பிடணும்னு அப்படின்னு அவர் சொல்லி இப்படித்தான் வழிவகையா போயிட்டு இருக்கு. தாலி பெண்களுக்கு மட்டும், ஆண்கள் அப்படி இல்லை. ஆண்கள் தாலி கட்டி முடிஞ்சோடனே பச்சையம்மாள் வீட்டு தெய்வத்தை வந்து கும்பிடணும்னு யாரும் சொல்றதே கிடையாது. ஆனா இங்க கட்டி கொடுத்தோடனே கட்டி கொடுத்தோன்னே முடிஞ்சு போச்சு, அது புருஷன் வீட்டு சொத்துன்னு சொல்லிடுறாங்க. அப்படி இல்லை. அதாவது எப்படி பச்சையம்மாள் ராமசாமிக்கு மனைவியாக சென்ற பின்னும் கூட பச்சையம்மாளன் சென்று உங்க அப்பா பேர் என்னவென்று கேட்டால் தங்கராஜ் என்று தான் சொல்லுவார். அப்பன் அப்பனாகத்தான் அப்பவும் இருப்பான். இங்க கட்டி கொடுத்தனால எனக்கு அப்பா அம்மாவே இல்லைன்னு அந்த அம்மா சொல்ல முடியாதுல்ல. ஆக அப்பா அம்மா உறவு. அது மட்டும் இல்ல, பச்சையம்மாவுடைய உடம்பு எங்கிருந்து வந்தது? அந்த பூர்வ புண்ணியத்திலிருந்து வந்தது. பச்சையம்மாளுடைய அப்பா அம்மாக்களுடைய அப்பா அம்மாக்கள் கொடுத்த அந்த உடம்பு, பச்சையம்மாள் என்கின்ற உடல் இந்த மண்ணிலே உலாவும் வரை ராமசாமிக்கு பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, ராமசாமியே இல்லாம இருந்தாலும் சரி, இல்ல ராமசாமியிடமே பச்சையம்மாள் இல்லாம இருந்தாலும் சரி, ராம பச்சையம்மாள் எந்த வீட்டிலிருந்து வந்தாலோ, பச்சையம்மாவுடைய குடும்பத்தார் எந்த தெய்வத்தை கும்பிட்டார்களோ அதை அவளும் கும்பிட்டாக வேண்டும். இது சத்தியமான உண்மை. ஏன் அப்படின்னா, பிறந்த வீட்டு குலதெய்வத்தை புகுந்த வீட்டுக்குள் வந்தவுடன் மறந்தால் மிகப்பெரிய பாவம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது சித்தருடைய சூட்சமம். சித்தர் சூட்சமா சொல்றாங்க. அதே மாதிரி புகுந்த பெண் வந்த பிறகு தன்னுடைய மனைவியினுடைய குலதெய்வம் இருக்கு இல்லையா, அந்த ஆலயத்திற்கு கணவன் மனைவி ரெண்டு பேருமே சென்று வரணும். எப்படி புருஷன் வீட்டுக்கு கல்யாணம் ஆனோன்னா புருஷன் வீட்டுக்கு குலதெய்வத்தை போய் சாமி பொங்க வச்சு கும்பிட்றாங்களோ, அது மாதிரி பொண்டாட்டி வீட்டு குலதெய்வத்துக்கும் யார் போகணும்? தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவி அழைச்சிக்கிட்டு உங்க குலதெய்வம் எதுன்னு சொல்லி அந்த கோயிலுக்கு போய் அங்கேயும் புண்ணியங்கள் தேடி வரணும். அப்படி தேடி வந்தால் தான் இரு குடும்ப இரு இரு குடும்பத்தினுடைய குலதெய்வங்களும் ஆசீர்வாதம் செய்யும் பொழுதுதான் ஒரு குடும்பம் சிறப்படையும் என்று சித்தர்கள் சொல்றாங்க. ஆகவே அன்பர்களே, இந்த சித்த வா சித்த நிலை மட்டுமே சுத்த நிலை, சித்த வாக்கு மட்டுமே சுத்த வாக்கு என்பதை உணர்ந்து நீங்கள் நான் சொன்னபடியாக கணவன் மனைவி இருவருமே அவர்கள் வீட்டு குலதெய்வத்தை சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் எப்போதும் போல வழக்கப்படி பூஜை செய்து, அது அமாவாசையில் தை அமாவாசையில சிறப்பாக பண்ணலாம். அதாவது டைம் தெரியாதவங்களுக்கு தை அம்மா அம்மா அமாவாசை அமாவாசையில உச்ச நேரம் பனிரெண்டு மணி, பகல் பனிரெண்டு மணி, அமாவாசைக்கு பகல் பனிரெண்டு மணி சிறப்புக்குரியது. அதே போல அந்த குலதெய்வ வழிபாடு என்பது சில பேர் காலையில செய்வாங்க, சாயங்காலம் செய்வாங்க. அந்த குல வழக்கப்படி அதை நீங்க செஞ்சு அதுக்கு அபிஷேக ஆராதனைகள், அன்னதானம் இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை விடாமல் செய்யுங்கள். வாழ்க்கையிலே பெரும் மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் அடையுங்கள். அற்புதம், ஆனந்தம்.